எனது மாவு பூச்சியை ஒரே நாளில் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? இந்த வீடியோ தான்ப்பா இவ்வளோ நாள் தேடிட்டு இருந்தோம் அப்படின்ட்டு நிறைய பேர் நினைக்கிறது எனக்கு புரியுது. ரொம்ப எளிமையான மெத்தடில் இதை கண்ட்ரோல் பண்ணலாம். மாவு பூச்சியோட தொல்லைன்றது இந்த கத்திரிக்காய் செடியில், செம்பருத்தி செடிகள் அதிகமாக இருக்குங்க. சீக்கிரமாக வீடியோ பார்த்த உடனே ஓடி போயிட்டு இந்த துணி சோப்பை மட்டும் ஒன்று எடுத்துகிட்டு வந்துருங்க. ஸோ லைட்டாக தண்ணியில் ஊற வச்சு இந்த மாதிரி மேலாக்கா சுரண்டி எடுத்துக்கிறீங்க. அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு பவுலில் போட்டு நல்லா சோப்பு வாட்டரை வந்து மிக்ஸ் பண்ணுறோம். மாவு பூச்சி பொறுத்த வரைக்கும் மேலே இந்த மாவு கோட்டிங்கை வந்து நம்ம கரைக்கணுங்க. அதனால தான் இந்த சோப்பு வாட்டர் எடுத்துக்கிறோம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், வெறும் சோப்பு வாட்டர் மட்டும் அடித்தா கரெக்டாக போகுமா அப்படின்னா போகாது. லைட்டாக ஏதாவது ஒரு பிராண்டில் இருக்கக்கூடிய அந்த சானிடைசர் அதில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இதை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் இந்த சோப்பு கரைசலை ஒரு 3லேருந்து 4 டம்ளர் இருக்கக்கூடிய நார்மல் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நல்லா செடிகளில் எந்த இடத்துல பூச்சி தாக்குதல் இருக்கோ அந்த இடத்துல ஸ்ப்ரே பண்ணுங்கள். வித்தின் 2 ஹவர்ஸில் பூச்சிகள் எல்லாமே ட்ரை ஆகிடுங்க. அந்த இடத்துலையே கண்ட்ரோல் பண்ணினா ரொம்ப ஈஸியாக. மறக்காமல் இந்த மாதிரி டிப்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.